Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு நாளும் இந்த மகத்துவமிக்க மார்கழி மாதத்தில் 1லிருந்து 20 வரை உள்ள திருவெம்பாவை பாடல்களை தொடர்ந்து திருப்பள்ளி எழுச்சி என்ற திருவாசகத்தில் இருக்கும் அற்புத பாடல் தொகுப்பை இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் சிந்திக்க இருக்கின்றேன். இது மாணிக்கவாசகர் என்ற அற்புத அடியவரால் எழுதப்பட்ட பாடல். திருவெம்பாவை அப்படின்ற பாடல் திரு அண்ணாமலை என்று அருணாச்சலேஸ்வரரும் உண்ணாமுலை அம்மையும் வீற்றிருக்கும் அந்த அற்புத தலத்தில் அதிகாலை பொழுதில் ஒவ்வொரு இல்லங்களாக சென்று பாவை பெண்களை எழுப்பி அவர்களோடு இறைவனை பற்றிய தத்துவங்களையும் பெருமைகளையும் பேசி அங்கு இருந்த நீர்நிலைகளில் நீராடி திருக்கோயிலுக்கு செல்வோம், பாவை நோன்பு இருப்போம், இப்படி இருந்தால் மார்கழி முடிந்து தை துவங்கிய பிறகு நமக்கு நல்ல ஒரு சிவத்தொண்டன் கணவராக வருவார், அவருக்கு வாழ்நாள் முழுக்க நாம் செய்யும் பணியானது சிவத்தொண்டாகவே கருதப்படும் என்ற ஒரு ஒவ்வொரு ஆன்மாவிற்கான ஒரு தேடலும், பொதுவான தேடல் என்றால் மழைக்காக அருளுக்காக என பல அற்புத வேண்டுதல்களையும் சொல்லிய மாணிக்கவாசகர் இப்பொழுது திருப்பெருந்துறை அப்படின்ற அழகான தலத்துல இறைவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்றார். இது 10 பாடல்கள் கொண்டது. ஒவ்வொரு பாடலிலும் அந்த அடியவரை பற்றி, இறைவனை பற்றி, திருப்பெருந்துறையில் நடந்த அற்புதங்களை பற்றி சிந்தித்து கொண்டே ஒவ்வொரு பாடலுக்கும் அதனுடைய அழகான பொருளை காண்போம். திருவெம்பாவையின் நிறைவான பாடல் போற்றி போற்றின்னு 8 முறை போற்றி கொண்ட பாடல். அழகா அஷ்டோத்திரம் மாதிரி சிவபெருமானுக்கு அழகு தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்றால் 20வது பாடலை வைத்து கொண்டு பண்ணலாம். அந்த பாடல் தொகுப்பு நிறைவடைந்த உடனே திருப்பள்ளி எழுச்சி. இதுவும் பார்த்தீங்கன்னா போற்றி அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையால் துவங்குகின்றது. இறைவனுக்கே திருப்பள்ளி எழுச்சி என்ற ஒரு பாடலை கொடுக்கின்றார். திருப்பள்ளி எழுச்சினா என்ன, அதை பற்றியும் அடுத்த பாடல்களின் அந்த விளக்கத்தின் பொழுது சிந்திப்போம். முதல் பாடல் அவ்வளவு அழகான பாடல். அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு இருந்தால் அமைதியான அந்த திருப்பெருந்துறை என்ற அற்புத அருள் வடிவம் மிக்க மேலான தலத்திற்கு மாணிக்கவாசகர் நம்மை அழைத்து செல்கின்றார். அந்த அனுபவத்தை இப்பொழுது நாம் ருசிப்போம். திருப்பள்ளி எழுச்சி பாடல் 1. போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழல் கிணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெரும் துறை ஊரை சிவபெருமானே ஏற்றுயர் கொடி உடையாய் என்னை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே அப்படின்னு ஆரம்பிக்கின்றார். என்னுடைய வாழ்க்கைக்கு அர்த்தம், என்னுடைய வாழ்க்கைக்கு ஆதாரம், என்னுடைய வாழ்க்கை அப்படின்னாலே அதுக்கு பொருளே நீதானேப்பா. ஏன்னா இன்னைக்கு நாம இந்த மனித பிறவி அப்படின்றத எடுத்திருக்கோம்னா அதற்கு இறைவனுடைய அருள் இல்லாமல் முடியாது. இதே மாணிக்கவாசகர் சிவபுராணத்துல சொல்றார், புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாய் எல்லா பிறவியும் எடுத்தோம். எவ்வளவு பிறவியா? 84 லட்சம் பிறவிகள். நமக்கு தெரிந்த உயிரினங்கள், மிருகங்கள், பறவைகள்னு பார்த்தாலே நம்மால் 1 லட்சம் கூட சொல்ல முடியாது. ஆனா 84 லட்சம் பிறவிகள் உண்டு. நம்முடைய பாவ புண்ணிய கணக்கை வைத்து அந்த எந்த பிறவி எந்த மாதிரி உயிரினம் அப்படின்றத இறைவன் நமக்கு கொடுக்கின்றான். அதில் மேலாக கருதப்படும் இந்த மனித பிறவி அப்படின்ற பிறவி வந்தா எவ்வளவு பாக்கியம். அப்ப இந்த பிறவி முழுக்க நாம் நன்மைகள் செய்து இந்த 6 அறிவிலிருந்து மறுபடியும் 5 அறிவு 4 அறிவு நம்முடைய வாழ்க்கையை குறைத்து கொள்ளாமல் இந்த ஆன்மாவை பக்குவப்படுத்தி இறைவனிடம் சேர்த்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட இந்த அழகான மானுட பிறப்பை கொடுத்தாய். அது மட்டுமா கொடுத்தாய், என்னையும் இன்று ஆட்கொண்டாய். ஏன்? ரொம்ப படித்தவர் மாணிக்கவாசகர். அவருடைய அறிவை பாராட்டி அரிமர்த்தன பாண்டியன் அவரை கூப்பிட்டு தன்னுடைய பாண்டிய அவையில் முதலமைச்சராக அவரை நியமித்தார். அப்ப கல்வி, கேள்வி, ஞானம், வீரம் இத்தனையும் கொண்ட அவருக்கு சிவபக்தி இந்த திருப்பெருந்துறையில தான் வருது. எந்த தருணத்துல வருது, ஏன் வருது, யாரால் வருது, அதையும் தொடர்ந்து வரும் பாடல்களில் சிந்திப்போம். அப்ப திருப்பெருந்துறை என்பது முதல் முதலில் இறைவனுடைய அருளும் அவருடைய பாதை, பெரிய பதவி, இதெல்லாம் ஒன்றுமில்லை இந்த உலகத்தில், அனைத்தும் எல்லாமே நிலையாமை அப்படின்ற பேருண்மையை உணர்த்திய தலம் திருப்பெருந்துறை. இறைவனை குருமனிதனாக அவர் கண்ட இடம். அதனால அவருக்கு அவ்வளவு பிடிக்குதாம்.
போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே. காலையில புலர்ந்ததுப்பா, நாங்க எல்லாரும் எப்படி வரோம் தெரியுமா? கையில மலரேந்தி நீ அழகா சிரிக்கக்கூடிய உன்னுடைய திருமுகத்தை காண வருகின்றோம். அப்படியே இறைவனுடைய முகத்தை பாருங்கள். நடராஜ பெருமான் சிதம்பரத்துல இருப்பாரு, திரு ஆலங்காட்டில் இருப்பார். அவர்களுடைய அந்த அழகான குவிந்த செவ்வாயை பார்த்தீர்கள் என்றால் ஒரு புன்முறுவல் வருவது போல இருக்கும். அந்த எழில் நகை, அழகான அந்த குறுஞ்சிரிப்பை காண்பதற்கு கையில் மலரேந்தி வந்துள்ளோம் இறைவா. நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய். ஏற்றுயர் கொடியுடையாய் இப்படி படிக்கணும். ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற்றம் மிகுந்த உயர்ந்த விஷயம் அந்த ரிஷப கொடி. அந்த ரிஷபம் நந்தியம் பகவான் அப்படின்ற மேலான தெய்வம் தான் சிவபெருமானுக்கு வாகனம். நந்திக்கு 4 கால்கள், அது 4 தர்மங்களை தாங்கி உள்ளது. தர்ம விடைனே பேர். எதனால சிவபெருமானுக்கும் ரிஷபத்துக்கும் குறுக்க போகக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, சிவபெருமான் என்ற தெய்வத்திற்கும் நந்தி என்ற அறம் அதுக்கும் உள்ள போகக்கூடாது. அப்படின்னா என்ன? தெய்வத்துக்கும் அறத்துக்கும் யாரும் உள்ள போகக்கூடாதுன்ற தத்துவத்தை தான் லிங்கத்திற்கும் நந்திக்கும் நடுவ போகாதீங்க அப்படின்னு திருக்கோயிலெல்லாம் சொல்றாங்க. அப்படிப்பட்ட ரொம்ப நல்ல அறத்தோடு இருக்கக்கூடிய நந்தி கொடியை நீ வச்சிருக்க. உன்னுடைய கொடியில நந்தி இருக்கு. அவ்வளவு பெரிய விஷயத்த வச்சிருக்கிற நீ என்ன கூட வச்சிருக்க. நான் அவ்வளோ தாழ்த்திப்பா, ஆனா என்ன கூட நீ உன்னோட சேர்த்துட்ட அப்படின்னா அதுக்கு என்னுடைய பக்தி காரணமானா கண்டிப்பா கிடையாது. அப்ப பிறகு இறைவனுடைய கருணை காரணம். அதனாலதான் பெரிய விஷயத்தையும் வச்சிருக்காரு. அது இயல்பு தானே, அது அழகுதானே. ஆனா என்னை போன்ற ஒரு சிறிய சிறிய பக்குவம் இல்லாத ஆன்மாவையும் வைத்துக் கொண்டிருக்கின்றாயே இறைவா, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய். ஆஹா, எவ்வளவு கருணை உனக்கு, என்ன கூட உன்னிடம் வைத்துக் கொண்டிருக்கின்றாய். அப்பேற்பட்ட அற்புதம் நிறைந்த பெரிய ஆண்டவனே, எழுந்து கொள், எழுந்து கொண்டு எங்களுக்கு அருள் செய். உன்னுடைய அழகான அந்த புன்முறுவலை காண்பதற்காக இந்த திருப்பெரும் துறை என்ற இந்த தலத்திற்கு சிவபெருமானை கையில் மலரேந்தி வந்திருக்கின்றோம், எழுந்து அருள்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான பாடல். இறைவனுக்கு தூக்கமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது இல்ல? இறைவன் கூடவா தூங்குறார்? அது எதனால் இறைவனை எழுந்து கொள்ள சொல்கிறார் அப்படின்ற விளக்கத்தையும் அழகையும் நாம் தொடர்ந்து வரும் பாடல்களில் ரசிப்போம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.